வணக்கம் friends, welcome to my channel. பொதுவாக நாம் வாஸ்து பிரச்சனையால் இன்று நம்மில் பலர் அவதிப்பட்டு கொண்டு தான் இருக்கிறார்கள். தேவையில்லாத பதட்டமும் பயமும், நாம் நிதானமாக இருந்தாலும் சுற்றி உள்ளவர்கள் குறை கூறுவதால் வாஸ்துவை பற்றி பயம் வந்து கொண்டு தான் இருக்கிறது. பண்டைய காலங்களில் வாஸ்துவை பெரிதாக நினைப்பதில்லை. காரணம், நமக்கு நுழைவாசல் என்று ஒன்று இருந்தால் அதற்கு நேராக பின்வாசல் என்று வைத்து கட்டியிருந்தார்கள். பொதுவாகவே அனை அனைவர் வீடும் அதிக அறைகள் கொண்டு பெரிய வீடுகளாகவே அமையப்பெறும். மேலும் ஜன்னல்கள் வீடுகளில் இரண்டு புறமும் ஜன்னல்களும் முன்புறமும் பின்புறமும் வாசல் வைத்து இயல்பாக கட்டியிருந்தார்கள். மேலும் பாத்ரூம் போன்றவை வீட்டிற்கு வெளியேவே அமைக்கப்பட்டிருந்தது. அதனால் வாஸ்து பிரச்சனைகளும் அதிகம் ஏற்படவில்லை. இந்த நவீன காலங்களில் பல விதமாக வீடுகள் அமைப்பதாலும் ஜன்னல்கள் அதிகமில்லாமல் அமைப்பதாலுமே வாஸ்து பிரச்சனை அதிகம் ஏற்படுகிறது. பொதுவாக ஈசானிய மூலையை நாம் காலியிடமாக வைத்து கொள்வது சிறப்பானதாக கருதப்படுகிறது. நமக்கு ஈசானியத்தில் அறைகள் அமைந்திருந்தாலும் நமக்கு அங்கு அதிக பொருட்கள் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். சிறிதளவு ஒரு கிண்ணத்தில் தண்ணீர் ஊற்றி பூக்கள் போட்டு வைக்கலாம். நாம் வாஸ்து குறைகளை எளிதாக போக்குவதற்கு நம் முன்னவர்கள் காலத்திலே பயன்படுத்தியது வாசல் நிலைவாசல் முன்பு ஒரு கண்ணாடியை வைப்பது தான். ஒரு பெரிய கண்ணாடியை வாங்கி நாம் நுழையும் முன்பு நுழ உள்ளே நுழைபவர்கள் அதை பார்க்குமாறு நாம் மாட்டி வைக்க வேண்டும். நுழைவாசலுக்கு நேர் நேரே நமக்கு மாட்ட முடியாவிட்டாலும் வீட்டில் நாம் வெரண்டாவில் நுழையும் போது அங்கு தெரியும்படியாவது மாற்றிக்கொள்ளலாம். நாம் வாங்கி மாட்டும் கண்ணாடி நமக்கு சதுரமாகவோ செவ்வகமாகவோ இருக்க வேண்டும். நமக்கு வட்டமாக இல்லாமல் பார்த்து கொள்ளலாம். இப்படி நாம் வாங்கி மாற்றும் கண்ணாடி கொஞ்சம் பெரியதாக மாற்றிக்கொண்டால் இது வாஸ்து குற்றத்தை நீக்கப்படுவதாக கூறப்படுகிறது. இது நம் முன்னோர் காலத்தில் பார்த்திருப்போம். அனைவர் வீட்டிலும் நிலைவாசல் நுழையும் போது ஒரு பெரிய கண்ணாடியை மாற்றியிருப்பார்கள். அவர்கள் வீட்டில் எப்பொழுதும் கலகலப்பும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். அதிக சொந்த பந்தங்கள் வாங் வந்து போவார்கள். ஆனால் திருஷ்டி என்பது அதிகம் ஏற்படாது, சண்டை சச்சரவுகளும் ஏற்படாது. இன்றைய காலகட்டங்களில் நாம் திருஷ்டி பரிகாரமாக பல பொருட்களை வாங்கி வைக்கிறோம். அவையெல்லாம் பலன்கள் அதிகம் தராது. நாம் இந்த கண்ணாடியை வாங்கி வைப்பது நல்ல நேர்மறை ஆற்றலை நம் வீட்டிற்கு கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. இது ஒரு எளிய பரிகாரம்தான். நாம் அவரவர் வீட்டிற்கு நுழையும் இடத்தில் மாட்ட முடிந்த இடத்தில் இந்த கண்ணாடியை மாட்டிக்கொள்ளலாம். வசதி உள்ளவர்கள் ஆள் உயர கண்ணாடி இப்பொழுது அழகழகாக பெரிதாக கிடைக்கிறது. நாம் ஸ்டாண்ட் போல் அதை நிப்பாட்டியும் வைத்து கொள்ளலாம். இப்பொழுது கண்ணாடி மாட்ட வசதி இல்லாதவர்கள் அதுபோல் நாம் நுழைவாசலில் ஒன்றை வைத்து கொண்டாலும் நமக்கு நேர்மறை ஆற்றலே கிடைக்கும். இது ஒரு எளிய வாஸ்து பரிகாரம்தான். இதற்காக நாம் வீடுகளை இடித்து மாற்ற தேவையில்லை. இந்த ஒரு கண்ணாடியை வைத்தே நாம் பல அரிய பெரிய சாதனைகளை பெற்றுக்கொள்ளலாம். இதை செய்து பார்த்து நாம் நன்மை அடைவோம். நன்றி, வணக்கம்.